ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து திருப்பூர்லேருந்து நம்ம வந்து களத்தூருக்கு வந்துட்டோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பூர்னாலே அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் சங்கரா ஸ்நாக்ஸ்னு அப்படின்னு இருக்கும். எது எடுத்தாலும் 20 ருபீஸ் தான், 20 ரூபா தான். அதில் வந்து நிறையா வந்து ஒரு ஜாமான்லாம் திங்கிற ஜாமான் தான் தியா தர்னிஷ் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு 200 ரூபா 250 ரூபா இருக்கும், 300 ரூபா இருக்கும். அவ்வளோ இதுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அங்கே வாங்கிட்டு வந்து இங்கே நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஸ்கூல் போக திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்றக்காக தான் அவ்வளோ வாங்கினோம். கேட்டால் நீங்கள் அவ்வளோ இதாக வாங்குவீங்களா அப்படின்லாம் நினச்சிட வேணாம். ஒரு வாரத்துக்கு அங்கேருந்து இங்கே வரையில இங்கெல்லாம் கொஞ்சம் ரேட்டுக்கு அதிகமாக இருக்கும். அங்கேனா 20 ரூபா தானே. அதில் வந்து ஒரு 10 20 ஜாமான் வாங்கலாம். இங்கே 100 ரூபாய்க்கு வாங்குறது அங்கே 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். 300 ரூபாய் இருக்கும் வாங்கிட்டு வந்தோம். அப்போ வந்து ஒரு வாரத்துக்கு ஸ்கூலுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு வாங்கியிருக்கோம். என்னென்னலாம் வாங்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். கடையில் வாங்கினதும் vlog எடுத்திருக்கேன், இதுக்கப்புறம் வரும், பார்க்கலாம் வாங்க. ஓகே, நான் எடுக்கிற திங்ஸில் உங்களுக்குலாம் எது பிடிக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து பாப்கார்ன், இது 20 ருபீஸ் தான். இது வந்து ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்ல, இப்படி வட்டமாக இருக்கும்ல, வெங்காய சிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க அது. கேக்கு, அச்சு முறுக்கு 20 ரூபா தான். அப்புறம் இந்த சக்கரம், சக்கரம் தெரியுதா, இந்த சக்கரம் அப்பளம். அதுக்கப்புறம் இந்த கப்பல் போட் மாதிரி இப்படி இருக்கும்ல, அது வந்து பேர் எங்கள் பாப்பா ஏதோ சொல்லுவா, கப்ஸுன்னு சொல்லுவா அது. இந்த முறுக்கு அடுக்கடுக்காக இருக்கு இல்லையா, இந்த முறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே வந்து செம்மையாக இருக்கும். அது 20 ரூபா தான். அதுலேயே வந்து இன்னொரு பாக்கெட், 2 பாக்கெட்டு அந்த முறுக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த இதில் போட்டிருக்கு பாருங்கள், சங்கரா ஸ்நாக்ஸ். இது வந்து நேந்திர சிப்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம், இந்த பட்டாணி பாக்கெட், பச்சை பட்டாணி. அப்புறம் இந்த கேக்கு 6 பீஸ் இருக்கும். ஸோ இதுதான் வந்து தர்ணிசதியாவும் போய் கடைக்குள்ளே பூந்து விளாடி வாங்கிட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் கடையில் எடுத்த விலாகும் வரும், பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய். இல்லை ஏதாச்சும் வாங்குறீங்க? சக்கரை மொதல் வாங்கு, அங்கே பாரு மேலே இருக்கு பாரு, அது வாங்கு.
சக்கரை
சக்கரம் சக்கரம் சக்கரம்,
இது வாங்க சொல்லு.
அதான்
ஓ நான் சித்தி ஊத்தி நில்லு நில்லு.
இது ஒன்று வச்சுக்கோ. இந்த முறுக்கு தான் எங்கள் அப்பா நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் வாங்கி தருவார். நாங்கள் இங்கே தான் எப்பயும் வருவோம்.
போடு போடு.
நெக்ஸ்ட் என்ன வாங்க போகிறீங்க?
அங்க அங்க
வாங்குவாங்க, மொதல் இங்கே வாங்குங்க. பாருங்க கேக்கெல்லாம் இருக்கு. இந்த கேக்கில் ஏதாவது வாங்குவோமா?
வாங்கலாமே. போடு, உனக்கு பிடிச்சது போடு, நாங்களும் தின்னுக்குவோம்.
பிங்க் எடுப்போமா?
எனக்கு இந்த முந்திரி வாங்கி தரியா?
அது முந்திரி இல்லை, முந்திரி பிஸ்கெட்டு வாங்கிக்கிறியா?
ஆ வாங்கிக்கோ.
இந்த இது எவ்வளோ அக்கா? இல்லை சின்னது இருக்கும் பாரு, அது வாங்கலாம் வா. அப்பி வாங்க சொல்லியிருக்கிறதே 150 ரூபாய்க்கு தான். இங்கே சின்னது இருக்கு வா,
சின்னது இல்லம்மா அந்த முந்திரி.
நான் சின்னதாக வாங்கி தரேன் வான்னு சொன்னேன்.
இல்லம்மா இந்தா கப்பு.
எங்கம்மா? எடுத்துக்கோ,
எங்க வாங்கி?
இந்த இது எடுத்துக்கோ, இதான் நல்லா நீட்டாக இருக்கும்.
எனக்கு ஒரு கப்பு.
ஒன்று போதும், ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கலாம்.
ஆ குடு. இது வாங்கிக்கலாமா? ஐ வேணாம் வேணாம்.
வாங்கிக்கிறியா? பூச்சி பல்லு வலிக்கும், வேணாம். இந்த பட்டாணி எடுத்துக்கோ, ஒன்று ஒன்று போதும்.
யாரு? ஆ எத்தனை? ஏன் ஏதியா
தனிமா அச்சு முறுக்கு.
அச்சு இருக்கா?
ம்,
ஆ
என்னடா இது?
ஆ வெளிப்ப
செல்வா ஃபோன் பண்ணுறாரு, இருங்க. நாங்கன்னா செல்வாக்கான குழம்பெல்லாம் இங்கே இருக்கு. இங்கே பாருங்க, அரை மீன் தொக்கு, அதுக்கப்புறம் நெத்திலி தொக்கு, பிரண்டை ஊறுகாய், அதுக்கப்புறம் முடக்கத்தான் தொக்கு, நிறைய குழம்பெல்லாம் இருக்குது. கத்திரிக்காய் தொக்கு, மிளகா புளியும் ஊறுகாய் நிறையா இருக்குது.
ஆமா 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 ஆமா.
இது வாங்குவோமா?
அது வேணாமா. அம்மா இங்க வாவே.
இது எவ்வளோ?
இந்த ரோடு ரோடு வாங்கலாமா? ரோடு ரோடு.
எது வாங்கிக்கோ.
ஏன் எப்படி
வெங்காயம் சிப்ஸுடா அது.
எங்க நான் எடுக்கிறேன்.
ஆ, நடுவில் உள்ளது. ஆ எடு. ஆ வை. ஆ சரி போங்க, போதும் போங்க. போய் போய் பில்லை படுங்க.
என்னது மலை மாடி?
ஒரு கடையே வந்துருச்சு. இப்போ வந்து பில் போட போகிறாங்க. இப்போ பில் போட்டோன்னே தான் எவ்வளோன்னு தெரியும். கோழி வேணாம் பாப்பா. அது இந்த அச்சு முறுக்கு எவ்வளோ அக்கா? சரி, 200 ரூபாயா?
100 ரூபாய்க்குள்ள போய் வாங்குவேன்.
150 ரூபாய்க்கு வாங்க சொன்னால் 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
அப்பா 200 ரூபாய்.